சமீபத்துல மதுரையில வந்துட்டு மாநாடு நடத்த மாடுகளை வைத்து மாநாடு நடத்துற முதல் அரசியல் தலைவர் திரு சீமான் அவர்கள் தான். அந்த மாநாட்டை அவர் பேசும்போது ஆட்சியாளர்களை திட்டணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னாக்கா அவர்களை எரும மாடுன்னு சொல்லி திட்டுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கடுமையான ஒரு விமர்சனம். இன்னொன்னு மாடுகளுக்கு ஓட்டுரிமை அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறேன். இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
பாவம், அவர் ஏதாவது மனநல ஹாஸ்பிட்டலில் சேர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். வேற எதுவும் சொல்ற மாதிரி இல்லை. ஏன்னா அதை ஐந்தறிவு ஜீவன்களை பாதுகாக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். அவங்களுக்கு போய் ஓட்டுரிமை கொடுக்கணும்னா அது எந்த சின்னத்துல ஓட்டு போடணும்னு நீங்க நினைக்கிறீங்க எனக்கு தெரியல. அப்போன்போது இவரை நல்ல ஒரு மாட்டு ஆஸ்பத்திரியே இல்லாம வேற நல்ல மனநல மருத்துவ டாக்டர் காமிச்சா நல்லா இருக்கும்.
இல்ல, இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்சுவலா மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமைன்ற பேர்ல தான் இந்த மாநாடு வந்து நடத்துறாங்க. ஆக்சுவலா வனப்பகுதிகளில் ஆடு மாடுகளை மேய்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஹ் வழக்கு போட்டதே நாம் தமிழர் கட்சியோட மா மாநில ஒருங்கிணைப்பாளர் கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டு அது ஜட்ஜ்மெண்ட் வருது. ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டு சீமான் வந்துட்டு தமிழ்நாடு அரசு மேல பழிய திருப்பி தமிழ்நாடு அரசு தான் இந்த மாதிரி வந்துட்டு ஆஹ் இது வனப்பகுதிகளை மாடு மாடுகளை மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேய்ச்சல் உரிமையை பறிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது இவர் இப்படி கூட்டம் நடத்துதாங்க.
அப்போ அதாவது வனப்பகுதிகளை வந்து ஆடு மாடுகளை ஏன் மேய்க்கக்கூடாதுன்னா மிருகங்களோட அதிக நடமாட்டம் அதிகமா இருக்கும். அப்படின்போது உயிருக்கு உத்தரவாதம் தர முடியாது. ஸோ அங்கே வா மாடு ஆடு மாடு மேய்க்க போறவங்களாம் வந்து ஒரு போலீஸ் பாதுகாப்பு போட்டாலும் முடியும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸோட பற்றாக்குறை இன்னும் நீடிச்சுட்டு தான் இருக்கு. இன்னும் அவங்களுக்கான வேலை வந்து இன்னும் அதிகப்படுத்தாம தான் படுது. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க வந்து இவங்களே வழக்கு போட்டு இவங்களே அதுக்கான உரிமையை பெற்றுக்கிட்டு இப்போ இன்னைக்கு வந்து அதை திமுக தான் செய்யுதுன்னு ப குறை சொல்றாங்க இல்லையா, அது பெரும் தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நாம் தமிழுக்கு இன்னும் சில பேர் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டு ஒரு நல்ல வெட்டினரி ஹாஸ்பிட்டலாக பார்த்து சேர்த்து சாரி இது மனநல மருத்துவமாக பார்த்து காமிச்சுன்னா நல்லா இருக்கும்.
நாம் தமிழர் கட்சி சேர்ந்த ஒரு வயதான சாரங்கபாணின்னு நினைக்கிறேன். அவர் வந்துட்டு தங்கை மதிவதனி குறித்து ரொம்ப ஆபாசமாக அருவருப்பாக பேசி அந்த வீடியோவை பார்த்தீங்களா? அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அதான் சொல்றேன், இவங்க எல்லாருமே மனநல மருத்துவமனையில தான் சேர்க்கணும். அப்படின்னு போது இவங்களுக்கு பெருசா மதிவதனி வந்து அப்படி லெஃப்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படியேப்பட்ட அர்ஜுன் சம்பத் மேடல ஏறி மிரட்டும் போதே நின்றுட்டு தைரியமா ஃபேஸ் பண்ணுவாங்க. பேச தைரியம் இல்லாத இவங்களாம் வந்து வீடியோல பேசுறாங்க. இதெல்லாம் நம்ம எதுக்கு பொருட்படுத்திக்கணும்?
இல்ல, இதை பொருட்படுத்துறதுன்னு இல்லை, அந்த வார்த்தை வக்ரம்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா பெரியாரிஸ்டா இருந்தாக்கா அவங்க சொல்ற வார்த்தையை பாத்தீங்கன்னாக்கா இத்தனை பேர்த்துக்கிட்ட பெட் ஷேர் பண்ணணும், இந்த மாதிரி அதாவது அருவருப்பா கொச்சையா இது பண்ணிட்டு இதுக்கான சர்டிபிகேட்டை கொடு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுற அந்த போக்கு இருக்கு இல்லைங்க. அவருடைய பேச்சினுடைய நிலைப்பாட்டை தான் சொல்றேன். சமத்துவம் பேசக்கூடிய எல்லா பெண்களுமே பாத்தீங்கன்னாக்கா படுக்கையை விரும்புறாங்க, படுக்கையை பலரோட பகிர்ந்து கொள்ள விரும்ப அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிற விதத்துல தானே அவருடைய பேச்சு இருக்குது. இதை தானே கண்டிக்க வேண்டிய இடமா இருக்குது.
இவர் முதல்ல அப்போ இவங்க கட்சியில இருக்க அந்த ஐடி விங்க ஊழியரை தான் கண்டிச்சிருக்கணும். ஐடி விங்ல இருந்து இன்னைக்கு கிண்டியில ஒரு பெரிய ஆஃபீஸ் நடத்தி அங்க பல இவங்க கட்சி சார்ந்த பெண்களே பல பேரை கூப்பிட்டு அந்த சாக்லேட் கொடுத்து சாப்பிட வச்சு சந்திரசேகரை வந்து அவர் என்ன கண்டிச்சிருக்காரு முதல்ல?
சந்திரசேகர்
இந்த இடத்துல வந்து தைரியமா ஒரு பெண் பேசுறது இவங்களுக்கு எல்லாம் காண்டு அப்படிதான் நம்ம சொல்லணும்.
ம்.
அதாவது சுத்த தமிழர்னா வேற மாதிரி தான் சொல்ல முடியும்.
ம்.
எப்படி நம்ம பொதுவான மக்கள் பேசுறவங்கன்னா இவங்க காண்டு பிடிச்சி அலையிறானுங்க.
ம்.
என்னடா இந்த பக்கம் எல்லாமே இவங்க பேசிட்டே இருக்காங்க, பெரிய ஆள் ஆகிட்டே இருக்கானுங்க, நம்ம கூவி கூவி கத்துறோம், நம்ம இது பண்றோம், அதே அந்த கூட்டம் தான் வருது, வேற எந்த கூட்டம். இவங்க அதாவது இவங்க கூட்டம் நடத்துறாங்கல்ல, என்ன அஜெண்டா கொடுக்குறாங்கன்னா அந்தந்த ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் இப்படி எல்லாருக்கும் வந்து ஒரு டார்கெட் கொடுக்குது. நீ இத்தனை பேரை கூட்டு வந்தே ஆகணும், நீ இத்தனை பேரை கண்டிப்பா கூட்டு வந்தே ஆகணும், கூட்டத்தை காமிச்சே ஆகணும், பேனர் ஃபிளக்ஸ் எல்லாமே கொடி கட்டியே ஆகணும், இவ்வளோ டார்கெட் வச்சு நீ பண்ற.
ம்.
இதுதான் அவங்க அடிப்படையா பண்றாங்க இன்னைக்கு.
ஓகே.
அதாவது ஒரு கட்சினாவே ஒரு கூட்டத்தை நிரூபிக்கணுன்ற போது சில பேர் காசு கொடுத்தும் கூட்டு வராங்க, அது இயல்பானதுதான். இவங்களால வந்து ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ண முடியல தைரியமா.
ம்.
இப்படி பேசுறாருல்ல, இது பேசுறவரு ஏன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு வந்து பேச வேண்டியதுதானே? தைரியம் இருக்குல்ல, வாங்க மதியதினி கூட விவாதம் பண்ண, மதியதினி கூட வேணாம், நீ என் கூட விவாதம் பண்ண வரியா, நான் தயார்.
ஓகே.
அதெல்லாம் வரமாட்டாங்கல்ல.